வாழ்க்கை சில நேரங்களில் ஒரு புயலைப் போல இருக்கும். சில நேரங்களில் அமைதியான சமுத்திரம் போலவும் இருக்கும். ஆனால் எது வந்தாலும் நம்மை நிலைப்படுத்தி வைக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. சிவன் அழிப்பவன் அல்ல, மாற்றத்தின் கடவுள். அவர் தந்த ஒவ்வொரு உபதேசமும் மனிதனின் மன அமைதிக்கான சாவி. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது சிவபெருமான் கூறும் ஆறு முக்கியமான வாழ்க்கை போதனைகள். அவை நம்மை அமைதியிலும் ஞானத்திலும் சமநிலையிலும் நிலைப்படுத்தும் பாதைகள். கைலாயத்தில் சிவபெருமான் பனியால் மூடப்பட்ட மலை, சாம்பல் பூசிய உடல், எளிமையான ஆடை, இல்லாதது செல்வமல்ல, இருந்தது திருப்தி. அவர் சொல்லும் முதல் போதனை பற்றற்ற வாழ்க்கை. நாம் பெரும்பாலும் நமக்குச் சொந்தமென நினைக்கும் விஷயங்களுக்கே துன்பப்படுகிறோம். பணம், உறவு, வேலை, பெருமை. ஆனால் சிவன் கற்றுக் கொடுத்தது எதுவும் நமக்குச் சொந்தமில்லை. செய்ய வேண்டியது ஒன்றே, உன் கடமை செய், பலனை சிவன் பார்த்துக் கொள்வார். பற்றை விட்டுவிட்டால்தான் மனம் சுதந்திரமாகும். அந்த சுதந்திரமே ஆன்மீகத்தின் ஆரம்பம். ஒரு நாள் காமதேவன் சிவபெருமானின் தியானத்தை உடைக்க முயன்றார். அவரின் அம்பு சிவனின் இதயத்தைத் தொட சிவன் மூன்றாவது கண் திறந்தார். ஒரே தீப்பொறியில் காமன் சாம்பலானார். ஆனால் சில நிமிடங்கள் கழித்து சிவபெருமான் கருணையால் அவரை மீண்டும் உயிர்த்தார், அனங்கா எனும் வடிவில். அந்த தருணம் நமக்கு சொல்லும் உண்மை, கோபம் அழிக்க வேண்டியது அல்ல, அதை ஆள வேண்டும். கோபம் ஒரு தீபம் போல, அதை கட்டுப்படுத்தினால் அது ஒளி தரும். ஆனால் கட்டுப்படுத்தாமல் விட்டால் எரித்துவிடும். கோபத்தை ஆளும் வலிமைதான் உண்மையான சிவ தத்துவம். சிவன் மற்றும் சக்தி இரண்டாக தோன்றினாலும் ஒன்றாகும். அதுவே அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். இந்த வடிவம் நமக்கு சொல்லும் செய்தி, வாழ்க்கையில் சமநிலை அவசியம். ஆண், பெண், கடினம், மென்மை, அறிவு, அன்பு இவையெல்லாம் சேர்ந்துதான் உலகம் இயங்குகிறது. நாம் ஒரு பக்கம் மட்டும் வாழ முடியாது. ஒரு கால் கொண்டு நிற்பது போல் அது சீரற்றது. சமநிலையே ஆன்மீகத்தின் அடிப்படை. சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவம் எடுத்தார். மௌனத்திலேயே போதனை கூறும் குரு. பேச்சு இல்லாமலேயே ஒரு மௌனம் எவ்வளவு ஆழமாக போதிக்கிறது. அந்த மௌனமே ஞானத்தின் குரல். இன்றைய உலகில் ஒவ்வொரு நொடியும் சத்தம், மெசேஜ், சமூக ஊடகம், கவலை, ஆனால் அமைதி இல்லை. சிவபெருமான் சொல்லும் செய்தி, சத்தம் நிறைந்த உலகில் மௌனம்தான் சிவத்தின் குரல்.
சிவபெருமான் தாண்டவம் ஆடுகிறார். அவரின் ஒவ்வொரு அடியிலும் ஒரு உலகம் அழிகிறது. ஆனால் அதே சமயம் புதிய உலகம் உருவாகிறது. அழிவு என்பது முடிவு அல்ல, அது மாற்றத்தின் தொடக்கம். நாம் வாழ்க்கையில் பலமுறை வீழ்கிறோம். பண இழப்பு, உறவு பிரிவு, தோல்வி. அந்த நொடியே நம் தாண்டவம் ஆரம்பமாகிறது. நாசம் என்பது அழிவு அல்ல, அது புதிய பிறவியின் தொடக்கம். மார்க்கண்டேயன் சிறுவயதிலிருந்தே சிவபெருமானின் பக்தன். அவருக்கு குறுகிய ஆயுள் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் மரண நேரத்திலும் ஓம் நம சிவாயா எனச் சொன்னார். யமன் அவரை பிடிக்க வரும்போது சிவன் தானே தோன்றி யமனை அடக்கினார். அந்த அன்பு மரணத்தையே வென்றது. அன்பிலாழ்ந்த பக்திக்கு முன் மரணமும் தலைவணங்கும். சிவபெருமானின் உபதேசம் நமக்கு சொல்லும் உண்மை எளிது. பற்றற்ற வாழ்வு, கோபத்தின் கட்டுப்பாடு, சமநிலை, மௌனம், மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது, பக்தி. இவை அனைத்தும் நம் வாழ்வை தெய்வீக பாதையில் இட்டுச் செல்கின்றன. சிவபெருமான் நமக்கு கூறுவது, வாழ்க்கை ஒரு தியானம். அதை உணர்ந்தால் அமைதி நம்மை அடையும்.